அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதன்குமார், p s madankumar அகாடமியிலிருந்து. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் quarterly எக்ஸாம்னா டைம் டேபிள் விட்டுருக்காங்க. இந்த டைம் டேபிள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஆறாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, இது மூணுக்குமே பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பதரை மணிலேருந்து மதியானம் பன்னெண்டே முக்கால் வரைக்கும் எக்ஸாம். அதே மாதிரி செவன்த்து, நைன்த்து இவங்களுக்கு மதியானம் ஒன்றே கால்லேருந்து ஈவினிங் நாலரை வரைக்கும் எக்ஸாம் நடக்குது. இதுதான் ப்ராசஸ்ஸு. டைம் டேபிள் பாருங்கள். ஆறுலேருந்து பத்து வரைக்கும் காமனாக டைம் டேபிள் விட்டுருக்காங்க. உங்களுக்கு quarterly exam ஆரம்பிக்கிறது இருபதாந்தேதி, இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்குது. எல்லாத்துக்குமே அன்றைக்கி தமிழ் தான். ஆறாவது முதல் பத்தாவது வரை எல்லாத்துக்கும் தமிழ் எக்ஸாம் தான் நடக்குது. அடுத்து இருபத்தி ஒன்றாந்தேதி பிடி எக்ஸாம், டென்த்துக்கு அன்றைக்கி கிடையாது. இருபத்தி மூணாந்தேதி எல்லாத்துக்குமே இங்கிலீஷ் தான். இருபத்தி நாலு ஆப்ஷன்ஸ் லாங்குவேஜ், இருபத்தி அஞ்சு மேத்தமெட்டிக்ஸ், இருபத்தி ஆறு சயின்ஸ், இருபத்தி ஏழு சோசியல் சயின்ஸ். இது காமனாக சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் எல்லாத்துக்கும் காமன் தான்.